gutka முறைகேடு வழக்கு சிறப்பு நீதிமன்றத்துக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் விஜயபாஸ்கர், ரமணா உள்ளிட்டோர் மீதான gutka முறைகேடு வழக்கு சிறப்பு நீதிமன்றத்துக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. சென்னை சிபிஐ தரப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது இந்த வழக்கு என்பது சிறப்பு நீதிமன்றத்துக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். ரமேஷ்குமார், விவரங்கள்.
தமிழகத்துல தடையை மீறி அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து gutka பொருட்கள் விற்கப்படுவதான அடுத்த அந்த புகாரின் அடிப்படையில தான் டெல்லி சிபிஐ காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறது. இது தொடர்பான வழக்கு தான் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் இருக்கக்கூடிய அந்த சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கை பொறுத்தளவு ஏற்கனவே இந்த வழக்குல ஆறு பேர் மீது வழக்கு பதிவு செய்து இவர்களுக்கு எதிராக வந்து சென்னை சிபிஐ நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இதை சிபிஐ தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த நிலையில தான் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் C Vijayabaskar, P V Ramana, அதே போல முன்னாள் காவல்துறை ஆணையர் ஜார்ஜ் உள்ளிட்ட சென்னை காவல்துறையின் முன்னாள் ஆணையர் உள்ளிட்ட மத்திய மாநில அரசு உயர் அதிகாரிகளுக்கு எதிராக இந்த கூடுதல் குற்றப்பத்திரிகை கடந்த மே மாதம் வந்து தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில தான் இந்த வழக்கு வந்து இன்றைக்கு வந்து நீதிபதி எழில் வளவன் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. பின்னர் இந்த வழக்குல முன்னாள் மற்றும் இன்னாள் இந்த சட்டமன்ற உறுப்பினர் உள்ளதுனால இந்த வழக்கு விசாரணையை சென்னையில் உள்ள இந்த மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் மீதான குற்ற வழக்கை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்துக்கு அவர் மாற்றி உத்தரவிட்டிருக்கிறார். இந்த விசாரணை வந்து ஆகஸ்ட் இரண்டாம் தேதி மறுபடியும் அந்த திருப்பி ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அன்று மீண்டும் விசாரணைக்கு வர உள்ளது.
ரமேஷ்குமார், தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.